இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் நாம் யாருடைய உதவியை ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை தீர்மானிக்கிற கிருபைகளை தேவன் நமக்கு கொடுப்பாராக. கண்கள் முடிச்சிடும். இந்த நாளில் உம்முடைய உதவியை மாத்திரம் நான் எதிர்பார்த்து காத்திருக்க எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி தானியேல் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். அன்பானவர்களே, இந்த நாளில் நாம் தீர்மானிக்க வேண்டும், நான் ராஜாவிடத்திலிருந்து உதவியை பெறுவதா அல்லது சுற்றி இருக்கிற மனிதர்களிடத்திலிருந்து உதவியை பெறுவதா, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சாதகமாய் பயன்படுத்தி கொள்வதா அல்லது தேவன் மாத்திரம் எனக்கு போதும் என்று சொல்வதா? தீர்மானிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில வந்தால், ஹல்லேலூயா, ராஜ உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது வைத்துக் கொள்வோம். ஹல்லேலூயா. ஆயிரமான மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கலாம், வைத்துக் கொள்வோம். இன்னும் சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, வைத்துக் கொள்வோம். இவை எல்லாவற்றை பார்க்கிலும் தேவன் ஒருவர் எனக்கு உதவி செய்ய வருகிறார், எதை நான் ஏற்றுக்கொள்ளப் போகிறேன்? கேள்வி அதுதான். ராஜா இவர்களை பார்த்து சொன்னா, கடைசியா உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன், நீங்கள் பணிந்து கொண்டால் உங்களை விடுதலை செய்கிறேன். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, ஆயிரம் பேர் நமக்கு உதவி செய்ய முன்வந்தாலும் தேவன் நம்மோடு இல்லாவிட்டால் அந்த ஆயிரம் பேருடைய உதவி நம் வாழ்க்கையில் வீணாய் போய்விடும். இதே நேரத்தில் தேவன் நமக்கு துணையாய் நின்று நமக்கு உதவி செய்வாராக இருந்தால் நாம் ஆயிரம் பேருக்கு உதவி செய்யத்தக்கவர்களாய் மாறிவிடுவோம். சில வேளை நாம் அநேகரிடத்தில் உதவி எதிர்பார்த்து தோத்து போனவர்களாய் இருக்கலாம். ஹல்லேலூயா. அன்பானவர்கள், இந்த மூன்று சகோதரர்கள் தீர்மானித்தார்கள், யாருடைய உதவியும் எங்களுக்கு அவசியம் இல்லை, ராஜா எங்களை விடுவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் சார்பில் தேவன் ஒருவர் இருந்தால் போதும். ஹல்லேலூயா.
எரிகிற அக்கினியும் அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. ஆயிரம் ஆயிரம் பேரும் கலங்கத்தக்கதாய் தேவன் இவர்களோடு கூட நின்றார். இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், யார் என் சார்பில் நின்று எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டியது நான் தான். ராஜா எனக்கு உதவி செய்து நான் விடுதலையாவதா, அல்லது தேவன் என்னோடு கூட இருந்து நான் விடுதலையாய் அக்கினிக்குள் உலாவுவதா? ராஜா உதவி செய்திருந்தால் நான் அக்கினிக்குள்ள போகாமையே தப்பி இருக்கலாம். தேவன் எனக்கு உதவி செய்தால் நான் அக்கினிக்குள்ள போயும் தப்புவிக்கப்படுவேன். அக்கினிக்கு வெளியே இல்லை, அக்கினிக்குள்ளும் நான் தப்புவிக்கப்படுவேன். அக்கினி ஏழு மடங்கு சூடாயிருந்தாலும் அதற்குள்ளும் தப்புவிக்கிற ஒருவர் எனக்கு துணை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார் என்பதை ஹல்லேலூயா நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையில ராஜா உதவியை நாடியிருந்தால் அக்கினிக்குள் அவர்கள் போவதில்லை, விடுதலையாய் போயிருப்பார்கள். தேவனுடைய உதவி அவர்கள் நாடினபடினால அவர்கள் அக்கினிக்குள் போனார்கள், அக்கினிக்குள் விடுதலையாய் உலாவினார்கள். இதுதான் கதை. அக்கினிக்குள்ள விடுதலையாய் உலாவினார்கள். ராஜா உதவி செய்திருந்தா சில வேளையில அக்கினிக்குள்ள போயிருக்க மாட்டாங்க, வெளியில தப்பி போயிருப்பாங்க. ஆனால் ஹல்லேலூயா, அந்த விடுதலை என்கிற காரியம் அவர்களுக்கு பூரணமாய் இருக்காது. அக்கினிக்குள்ளையும் விடுதலையாய் உலாவினபடியினால இனி அக்கினிக்கு வெளியே உலாவுவது அவர்களுக்கு விடுதலையாய் உலாகுவது மிகவும் இலகுவாய் இருக்கும். சற்று சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு அநேக மனிதருக்கு அக்கினிக்கு வெளியே கூட விடுதலையாய் உலாவ முடியல. சிந்தையில் ஒரு விடுதலை இல்லை, சரீரத்தில் ஒரு விடுதலை இல்லை, எண்ணங்கள் ஒரு விடுதலை இல்லை, கிரிகையில் ஒரு விடுதலை இல்லை. இவர்கள் அக்கினிக்குள்ள போய் தேவன் அவர்களோடு கூட இருந்தபடியினால அக்கினிக்குள்ள விடுதலையாய் உலாவினார்கள் என்று சொல்லி, சிந்தையில் ஒரு விடுதலை, சரீரத்தில் ஒரு விடுதலை, ஆவியில் ஒரு விடுதலை, ஆத்மத்தில் ஒரு விடுதலை. அக்கினிக்குள்ள பயந்து கொண்டு இருக்கவில்லை, அக்கினிக்குள்ள உலாவினார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு மனிதர்களால நூறு டிகிரி வெயிலுக்கு மேல போயிட்டா அவர்களால தாங்க முடியுதில்லை. ஹல்லேலூயா. இவர்கள் அக்கினிக்குள்ளும் விடுதலையாய் உலாவி இருக்கிறார்கள் பாருங்க. வெயில் கூடிட்டால் வீட்டை விட்டு வெளியே வராதது அநேகர் உண்டு. ஹல்லேலூயா. தேவன் நம்மோடு கூட இருப்பாராக இருந்தால், தேவன் நமக்கு உதவி செய்வாராக இருந்தால் அதை நான் தான் தீர்மானிக்கணும். நான் தேவ உதவியை நாடி ஹல்லேலூயா எந்த அக்கினிக்குள்ளும் போக ஆயத்தம். தேவ உதவியை நாடி நான் எந்த எல்லைக்கும் போக ஆயத்தம். இவர்கள் வெளியிலே விடுவிக்கப்பட்டிருந்தால் தேவன் இவர்களோடு கூட உலாவி இருக்க மாட்டார். இவர்கள் அக்கினிக்குள்ள போனனால தேவன் இவர்களோடு கூட உலாவினார் என்று வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, சில வேளைகள்ல நாம் விடுதலை என்று நினைக்கிற இடங்கள்ல தேவன் நம்மோடு உலாவுவதில்லை.
எது நமக்கு கட்டென்று நாங்கள் நினைக்கிறோமோ, எது நம்மை அழிக்கும் என்று நினைக்கிறோமோ, எதில் எங்களை முடிவை மனிதர்கள் தீர்மானிக்கிறார்களோ, அதற்குள்ள தேவன் நம்மோடு உலாவுகிறார். இவர்களுடைய முடிவு அக்கினிக்குள்ள போனா உண்டாகும் என்று மனிதர்கள் தீர்மானித்தார்கள். அன்பானவர்களே, தேவன் தீர்மானித்தாரு. மனிதன் எங்க முடியும் என்று இவர்கள் நினைத்தார்களோ அங்க இவர்களோடு கூட நான் உலாவப் போகிறேன். வெளியே விட்டிருந்தா விடுதலையாகி செல்ல தேவன் இவர்களோடு உலாவி இருக்க மாட்டார். இவர்கள் மூன்று பேரா தான் திரும்பி போயிருப்பாங்க. இவர்கள் அக்கினிக்குள்ள போன உடனே அங்க நாலாவது ஒரு ஆள் காணப்பட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. வெளியில போயிருந்தா மூன்று பேர் தான் எல்லாரும் கண்டிருப்பாங்க. அக்கினிக்குள்ள போனனால நாலாவது ஒரு ஆள் அவர்கள் கண்டார்கள். எல்லாரும் கண்டார்கள், எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஐயோ, நாங்கள் முடிவை நியமித்தோம், ஆனால் நாலாவது ஒருவர் வந்து இவர்களுக்கு இவருக்கு இவர்களுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறாரு, இவர்களுக்கு உயர்வை கொடுத்திருக்கிறாரு, இவர்களுக்கு மேன்மையை கொடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. சில வேளையில மனிதர்கள் உங்களுக்கு முடிவென்று நியமித்த காரியத்தில் தேவன் உங்களோடு கூட உலாவி அதை உங்களுக்கு உயர்வாக, வெற்றியாக, மேன்மையாக மாற்றி கொடுப்பாரு. யாருடைய உதவியை நீங்கள் நாடுகிறது என்பதில் தான் ஹல்லேலூயா காரியம் இருக்கிறது. விடுதலையோடு கூட உலாவலாம் தேவன் உங்களுக்கு உதவி செய்தால். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இன்றைக்கு நீர் மாத்திரம் என்னோடு இருந்தா போதும், நீர் மாத்திரம் எனக்கு உதவி செய்தால் போதும், என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நான் ஜெயம் கொள்வேன். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட வாரும், என்னோடு கூட உலாவும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.